ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் எழுநூற்றி பதிமூன்று, போதனா நாள் இருபத்தி மூன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, செவ்வாய்க்கிழமை. பலகீனத்திற்கு இடம் தரலாகாது. பலகீனமே பந்தம், நோய், துக்கம். என்னதான் ஆபத்து வர முடியும்? யாருக்கு? அந்த ஆபத்து வந்து அந்த பலகீனன் நாசமாகட்டுமே. நான் அந்த பலகீனனை கண்டறிந்து திடப்பட்டு வந்த அறிவாகிய சாட்சி. எனக்கு ஆபத்து எவ்விதத்திலும் எப்பவும் இல்லை. சிவோகம். இப்படியெல்லாம் அனுபவம் உரைத்து வரும்போது ஒரு முரடன் வந்து உரைப்பவனுக்கு இடையூறு செய்தது. இடையூறை ஏற்றவன் கத்திக் கதறினான். கேட்டவர்கள் உரைத்தவை வெத்துவேட்டு என்றனர். சரி, அதுவும் நடக்கட்டும் என்று உரைப்பவன் சாட்சியாக நிற்கட்டும். சிவோகம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.